வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில விஷயங்களை நம்ம செய்யாமல் இருந்தாலே நமக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் ஆயிரும். குழந்தை பாக்கியம் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்மையே அறியாமல் சில தவறுகளை வந்து நம்ம வந்து செஞ்சுருவோம். ஆனால் அதுவே நமக்கு குழந்தையின்மை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய காரணமாக வந்து அமைஞ்சிரும். அந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்ன, எதெல்லாம் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு தம்பதிக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே அடுத்த 3 மாதத்திற்குள்ளாரவே அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து வந்துடணும். அப்படி வரலை அப்படின்னா அவ்வளோதான். இங்கே சுற்றி இருக்கிறவங்களும் சொந்த பந்தங்களும் சேர்ந்து இன்னும் குழந்தை இல்லையா, இதை சாப்பிடுங்க, இந்த கோவிலுக்கு போங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஏன் குழந்தை இல்லை, ஏன் குழந்தை இல்லைன்னு கேட்டு கேட்டு அந்த தம்பதிகளுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தை கொடுத்து அவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை வந்து உருவாக்கிடுவாங்க. இப்போ வந்து இதை நம்மளால் மாற்ற முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் நம்ம நம்மளை மாற்றிக்கலாம். இந்த சமுதாயம் அப்படிங்கிறது யாருக்காச்சும் என்ன குறையாச்சும் இருக்குமா அப்படிங்கிறத தேடி தேடி தான் பார்த்துட்ருக்கோம். ஏன் நான் இதுக்கு வந்து இவ்வளோ ஒரு விளக்கம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு தோழி கேட்டிருந்த கேள்வி இது. அவங்களுக்கு வந்து திருமணம் முடிந்து 2 மாதங்கள் தான் ஆயிருக்காம். இதுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து குழந்தை தங்கலைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் பக்கத்துலலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காக்கா, இதனால் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது. எனக்கு வந்து 28 நாட்களுக்கு ஒரு முறை தான் பீரியட்ஸ் வந்து ஆகுது, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனாலும் வந்து எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு திருமண வாழ்க்கையில் பொதுவாக எல்லாருக்குமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கக்கூடிய நாட்கள் என்னென்னா, அந்த திருமணமான 1 வருடமோ 2 வருடமோ தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து கணவன் மனைவி ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த ஹாப்பினஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். திருமணமான புதிதில் இருக்கக்கூடிய காதலுக்கும் குழந்தைலாம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி ஆனதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்புக்கும் காதலுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. அந்த திருமணமான புதிதில் இருக்கக்கூடிய அந்த காதலை வந்து மறுபடியும் உங்களால் வந்து எடுத்து பார்க்க முடியாது. அதனால் வந்து புதிதாக இப்போ தான் திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னா தயவு செய்து குழந்தைய பற்றி ஒரு வருடத்திற்கு நீங்கள் வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் டிப்ரெஷனுக்குள்ளே போகிறீங்களோ, குழந்தை குழந்தைன்னு அதையே சிந்திச்சுக்கிட்டே இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதுக்காக வந்து குழந்தைக்காக முயற்சி செய்யாதீங்கன்னு நான் சொல்லலை, குழந்தைய நினச்சி டிப்ரெஷன் ஆகாதீங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் உங்களுடைய உடலை வந்து தயார்படுத்திக்கலாம். அப்படி இல்லை நம்ம விட்டுட்டோம், திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா இனிமே அதாவது என்னென்ன விட்டமின்ஸ் நமக்கு தேவையோ, குழந்தை தரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன நாளில் சேர்ந்துருக்கணுமோ இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் வந்து நீங்கள் வந்து இருந்துக்கோங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்களே இவங்க சொல்கிறாங்களேன்னு ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போயிடாதீங்க. நீங்கள் டிப்ரெஷனுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா கார்டிசோலுங்கிற தேவையில்லாத ஹார்மோன்ஸ் சுரக்க ஆரம்பிக்கும். இது ப்ரெக்னென்சிக்கு ஒரு எனிமின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரெயின்லேருந்து தேவையில்லாத கெமிக்கல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது நமக்கு வந்து ரிலீஸ் ஆகும். இதெல்லாமே என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் நமக்கு குறைச்சிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்சிங் ஏற்படும், கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனீங்க அப்படின்னா கரு உண்டாக இருக்குது அப்படின்னாலும் ரொம்ப வந்து வீக்காக இருக்க கருவாக இருந்துச்சுன்னா அது கலைஞ்சு போகிறது கூட நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அக்கம் பக்கத்தில் சொந்தங்கள் வந்து இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத பற்றி யோசிக்காமல் எப்படி நம்ம வந்து கரு உண்டாகலாம் அப்படிங்கிறத யோசிங்க. இதை கூட நீங்கள் எப்போத்துலேருந்து நீங்கள் வந்து இதை வந்து யோசிக்கலாம்னு நான் சொல்லுவேன்னா, ஒரு வருடம் நீங்கள் தாராளமாக இயற்கையான தாம்பத்தியத்தில் இருந்தும் கர்ப்பம் தரிக்கலை அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை அணுகிறதோ அல்லது வீட்லேயே வந்து முயற்சிகள் செய்கிறதோ இதை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ தான் உங்களுக்கு வந்து திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து வீடு விட்டு வீடு, அதாவது உங்களுடைய கணவர் வீட்டில் இருப்பீங்க. ஸோ பிளேஸ் சேஞ்சஸ் ஒரு மனதிற்கு வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸும் வந்து புதுசு புதுசாக இருக்கிறதுனால இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து மனநிலையில் மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கும். இதையும் மீறி இன்னும் குழந்தைக்காக நீங்கள் கவலைப்படும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அதனால் நீங்கள் குழந்தைய பற்றிய எந்த கவலையுமே இல்லாமல் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுங்கள். அடுத்தது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பிளாஸ்டிக் பாத்திரத்தை பயன்படுத்துகிறத அவாய்ட் பண்ணிடுறது, வெளி உணவுகளை அவாய்ட் பண்ணிடுறது. அதுலேயும் முக்கியமாக சோயா சாஸ், அஜினோமோட்டோலாம் சேர்த்து அந்த ஃப்ரைட் ரைஸ் வகைகளை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து பேக்கரி சைடு நீங்கள் வந்து போகக்கூடாது. பேக்கரியில் இருக்கக்கூடிய எல்லா பொருளையுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஈஸ்ட் சேர்ப்பாங்க. இது வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து ஒத்து வராத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பேக்கரியில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே கொஞ்சம் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுக்காமல் ஆரோக்கியமான நிறைய க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கோங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, தினமும் நட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க, பாடி டீஹைட்ரேட் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ சம்மர் வேறு ஆரம்பிக்க போது நிறைய தண்ணி குடிங்க. நிறைய வந்து நம்ம வந்து உடலில் வந்து கழிவுகள் இல்லை அப்படின்னாலே உடல் வந்து அதோடைய வேலையை வந்து கரெக்டாக வந்து செஞ்சிடும். இதனாலே நமக்கு மேக்ஸிமம் pregnancy பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே போல் நல்ல தூக்கம், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் இரவு தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். பகல் தூக்கம்ங்கிறது ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. காஃபி டீ நிறைய குடிக்கிற பழக்கம் இருக்குது, ரொம்ப சுகரி ஐட்டம்ஸ் நிறைய எடுத்துப்பீங்க அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு நாட்கள் நெருங்குற சமயத்தில் கொஞ்சம் வேகமான ஃபாஸ்ட்டாக மாடிப்படி ஏறி இறங்குறது, ரொம்ப அதிகப்படியான பளு தூக்குறது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய பீரியட் சைக்கிள் வந்து ரெகுலராக இருக்குது, நீங்கள் ரொம்ப நார்மலாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னும் பொழுது இதை மட்டும் செய்தாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.